மக்கள் நல உரிமை அமைப்பாளர் ரமேஷ் பாண்டியன் தலைமையில் அவரது ஆதரவாளர்கள் பலர் இன்று தமிழ் தேசிய போராளி பசுபதி பாண்டியன் 12ஆம் ஆண்டு நினைவு நாளில் அவரது சமாதியில் மலரஞ்சலி செலுத்தி வீரவணக்கம் வீரவணக்கம் என்கின்ற கோஷத்தை எழுப்பினார்கள். அந்த காணொலி காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா ஜெகஜீவன்.
மாவீரன் பசுபதி பாண்டியருக்கு வீர வணக்கம்.
அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா வாழம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சிறை பறவை குரூப்ஸ் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக மாவீரர்
வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம். மாவீரன் பசுபதி பாண்டியருக்கு வீர
வாழம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சிறை பறவை குரூப்ஸ் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக மாவீரர் பசுபதியார் அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்த வருகை தந்திருக்கிறார்கள். தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி தாலுகா கல்சியா சார்பாக மாவீரர் பசுபதியாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. உயர் திரு அண்ணன் ஏ ராமர் பாண்டியர் அவர்கள் தலைமையில்
போராளிக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் பசுபதி பாண்டியருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். அலங்காரத்தட்டி சிங்கத்துக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். தூத்துக்குடி தங்கத்துக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதி போராளிக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் பசுபதி பாண்டியருக்கு வீர வணக்கம்.
தந்தை.